Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் 17லிருந்து 7 வாழ்க்கை பாடங்கள், 7 Life Lessons from Psalm chapter 17. தொடர்ச்சியாக சங்கீத புஸ்தகத்துல தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை பார்த்துட்டு வரோங்க ஒரு ஒரு அதிகாரத்திலையுமே. அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம சங்கீதம் 17வது அதிகாரத்துல பார்க்கிறோங்க. அதுல வந்து 7 வாழ்க்கை பாடங்களை சுருக்கமா நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா தேவன் வந்து நம்ம இப்படித்தான் இருக்கணும்ட்டு விரும்புறாரு இல்லைங்களா? நம்ம வந்து எப்படி வேணா இருக்கலான்ட்டு அல்ல, சாய்ஸ் கிடையாதுங்க இல்லைங்களா? Christianity it's not choice, okay? அது வந்து ஒரு டெடிகேட்டட் லைஃப்ங்க. தேவனுக்காக நம்ம லைஃபை அர்ப்பணிப்பது. அப்போ தேவன் என்ன சொல்றாரோ அப்படிதான் வந்து நம்ம வாழணும் இல்லைங்களா? நமக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் ஏத்துக்கிறது, பிடிக்காத விஷயங்களை வந்து அவாய்ட் பண்றது அப்படி இருக்கக்கூடாதுங்க. முதலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம நேர்மையா இருக்கணுங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஜனங்க இருக்கவும் வந்து மட்டும் கிடையாதுங்க. யாரும் இல்லைன்னா கூட நம்ம வந்து நேர்மையா இருக்கணும். நம்ம செய்கின்ற விஷயங்கள், யோசிக்கிற விஷயம் எல்லாமே தேவனுக்கு உகந்ததா இருக்கணுங்க. ஏன்னா தேவன் பார்த்துட்டு இருக்காருங்க. யாருக்கும் தெரியலனா கூட நம்ம தேவனுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ மாய்மாலா நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுங்க. இன்டெகிரிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மனதளவுல கூட நம்ம தூய்மையா இருக்கணும் அப்படின்றது தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கின்ற விஷயம். இது வந்து சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 1ல இருந்து 3 நம்ம பார்க்கலாங்க. Psalm chapter 7 verses 1 to 3ல வந்து நம்ம பார்க்கிறோங்க.
கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும்.
ம்
கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும்.
ம்
உம்முடைய சந்நிதியிலிருந்து என் நியாயம் வெளிப்படுவதாக.
ம் ம்
உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக.
ம்
நீர் என் இருதயத்தை பரிசோதித்து இராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாது இருக்கிறார்.
ம் ம் ம்
என் வாய் மீறுதல்களின்படி தீர்மானம் பண்ணினேன்.
பாத்தீங்களா? சோ அவர் என்ன தீர்மானம் பண்ணியிருக்கிறாருனாக்கா, தவறான எந்த விஷயத்தையும் பேச மாட்டேன், நீதியான வழியில இருப்பேன், இன்டெகிரிட்டியா நான் வந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்னோட ஜெபத்தை நீங்க வந்து கேளுங்க தேவனே, நீங்க நீதியின்படி என்னை விசாரிங்க அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ இந்த மாதிரி நம்ம போய் தேவன் கிட்ட கேட்க முடியுமா? கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கரெக்டா இருக்கணுங்க எல்லா விஷயத்திலையும். ஆபீஸ்ல யார் வேணா எப்படி வேணா இருக்கலாம், ஆனா நம்ம வந்து நீதியா இருக்கணும் இல்லைங்களா? இன்டெகிரிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் Christian உக்கு. இன்னைக்கு நிறைய பேர் அதை மதிக்கிறது இல்லைங்க. நேரம் இருக்கணுங்க நம்ம கிட்ட. யாரும் பார்க்கலனாலும் சரி, தேவனுக்காக நம்ம வந்து பண்ணணுங்க, கர்த்தருக்காக நீங்க வந்து பண்ணுங்க எல்லாமே அப்படின்னு தான் வசனமே இருக்குதுங்க. ரெண்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நம்மளுக்கு வந்து வழிகளை காமிச்சிருக்கிறாருங்க இல்லைங்களா? எப்படிப்பட்ட வழிகள்னாக்கா, ரெண்டு வழிகள் இது. இடுக்கமான வாசல் வழி உண்டு, விசாலமான வழி இருக்குதுங்க. விசாலமான வழி எங்க போகுது? மரணத்துக்கு போகுது. இடுக்கமான வாசல் வழி ஜீவனத்துக்கு போகுதுங்க. ஆனா இந்த உலகத்துல வந்து விசாலமான வழியில தான் நிறைய பேர் போறாங்க இல்லைங்களா? நம்ம கரெக்டான பாத்தை சூஸ் பண்ணணும். நீதியின் வழியில வந்து நம்ம நடக்கணும். இது தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருங்க. இந்த வழியில போகும்போது அது வந்து கேக் வாக் கிடையாதுங்க. நிறைய கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், Jesus நிமித்தம் நமக்கு பாடுகள் வரும். அது எல்லாத்தையும் வந்து சகிக்கணுங்க. வேதவசனம் சொல்லுது, அநேக உபத்திரத்தின் வழியாதான் நம்ம வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியணும். யாரெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து போல வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உபத்திரவம் உண்டு அப்படின்னு தான் வசனம் இருக்குது. என் நிமித்தம் நீங்க வந்து துன்பப்படுவீங்க அப்படின்னு தான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு இல்லைங்களா? இது எல்லாத்துலயும் வந்து நம்ம தேவனுக்கு உண்மையா இருக்கணும். பொன்னை போல தேவன் நம்மளை வந்து புடமிடுவார். கரெக்டான வழியில வந்து நம்ம நடக்கணும். சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 5வது வசனம், சாம் சாப்டர் 17:5.
என் காலடிகள் விழாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும்.
பாத்தீங்களா? ஸ்திரப்படுத்துங்க. நிறைய பிரச்சனைகள் வரும். நான் வந்து கீழே விழுந்துடக்கூடாது. கீழே விழுந்தாலும் நீங்க இருக்கிறீங்க தேவனே, என்னை வழி நடத்துங்க தேவனே, நீங்க ஒருத்தர் தான் எனக்கு வந்து வழிகாட்டி அப்படின்ற உறுதிப்பாடோட நம்ம வந்து இந்த இடுக்கமான வாசல் வழியாக நடக்கணும் சகோதர சகோதரி. ஏராளமான வழிகள் உண்டு கெட்டு போறதுக்கு. ஆனா நமக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு வழி, ஜீவனுக்கு போகின்ற அந்த இடுக்கமான வாசல் வழியா நம்ம நடக்கணும். தேவன்கிட்ட தினந்தோறும் நம்ம ஜெபிக்கணும். இந்த வழியா நான் நடக்கிறேன் தேவனே, கீழே விழாதபடிக்கு நீங்க என்ன காத்துக்கொள்ளுங்க தேவனே. ஏராளமான டெம்டேஷன் வந்தாலும் நான் அதுக்கு ஆளாகாதபடிக்கு எனக்கு துணையாக இருங்க, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியை காட்டுங்கன்ட்டு நம்ம ஜெபிக்கணும். மூணாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்பிக்கையுடன் தேவன் கிட்ட போய் ஜெபம் செய்யணும் இல்லைங்களா? ஒரு சின்ன ஸ்டோரி வந்து எனக்கு ஞாபகம் வருது இல்லைங்களா? ஒருத்தர் வந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாருங்களாம். ஒரு விஷயம் வந்து நடக்கணும் நடக்கணும்ன்ட்டு. அவங்க வீட்டுல வந்து எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க, அவ்வளோ விசுவாசமா ஜெபிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தாலார் வந்து எந்திரிக்கிறாருங்க, அவர் கேட்ட விஷயம் நடக்கல. அப்போ வந்து அவங்க வீட்டுல போயிட்டு அவர் சொல்றாரு, நான் நேத்தே நினைச்சேன் அதெல்லாம் நடக்காது அப்படின்ட்டு. அப்போ எல்லாரும் சிரிக்கிறாங்க அவரை பார்த்து. அப்ப என்னக்கா அப்படி நீ ஜெபம் பண்ண? அவர் மனசுல என்னன்னாக்கா அது நடக்காதுன்ட்டு உள்ளுக்குள்ள இருக்குதுங்க, ஆனா சும்மா ஜெபம் பண்றாரு. அந்த மாதிரி நம்ம வந்து தேவன் கிட்ட கேட்க கூடாதுங்க, நம்பிக்கையோட கேட்கணும் தேவன் கிட்ட. அவரோட சித்தத்தின்படி தேவன் நிச்சயமா வழி நடத்துவாரு அப்படின்ட்டு அந்த கான்பிடன்ஸ் நம்ம கிட்ட இருக்கணுங்க. ஃபர்ஸ்ட் சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 6ல இருந்து 7, Psalm chapter 17 6-7.
தேவனே, நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர்.
ம் ம்
என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும்.
ம் ம்
உம்மை நம்பியிருக்கிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் என்று உமது வலது கரத்தில் தப்புவித்து இரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிரியையை விளங்க பண்ணும்.
ம் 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 ம். பாத்தீங்களா? நீங்க வந்து ரட்சிக்கிறவர்.
உம்மை நம்பிக்கிறவங்களை நீங்க வந்து ரட்சிக்கிறீங்க, நானும் உங்களை நம்பி இருக்கிறேன் தேவனே, என்னையும் ரட்சிங்க, வழி நடத்துங்கன்றாருங்க. அந்த நம்பிக்கை நமக்கு வேணும் இல்லைங்களா? நம்ம ஜெபம் செய்யும் போது எத்தனையோ தேவனோட ஊழியக்காரங்களை நீங்க வந்து வழி நடத்துனீங்கப்பா, வல்லமையாக இஸ்ரவேல் ஜனத்தை வழி நடத்துனீங்க தேவனே. அதே தேவன் தான் நீங்க, என்ன வந்து கைவிட மாட்டீங்க, என் கூட நீங்க இருங்க தேவனே, நீங்க கூட இருந்தா என்னால எதுவுமே செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து மூலியமாக நீங்க கொடுக்கிற பலத்தினால என்னால எதுவுமே செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை நமக்கு வேணுங்க சகோதர சகோதரி. அந்த நம்பிக்கையுடன் நம்ம வந்து வாழணுங்க சகோதர சகோதரி. நாலாவது பாடம் நம்ம பார்க்கும்போது தேவனுடைய பாதுகாப்பை தான் நம்ம வந்து நாடணுங்க. பழி வாங்கணும்ட்டு நம்ம நினைக்க கூடாது இல்லைங்களா? நம்மளே ஒரு கை பார்த்துடலாம் இல்லைங்களா? அவர் இப்படி பண்ணிட்டாரா, நான் உனக்கு ரெண்டா பண்ணிடுறேன், சரியான டைம் பார்த்து நான் உனக்கு செய்யறேன் அப்படின்ட்டு யோசிக்க கூடாது. தேவன் கையில வந்து ஒப்பு கொடுத்துடணுங்க. தேவன் என்ன சொல்றாருங்க, பழி வாங்குதல் எனக்கு உரியது, நீ அதை பத்தி கவலைப்படாத, என் கையில ஒப்பு கொடுத்துடுன்னு சொல்லிட்டாருங்க. இதுக்கு சிறந்த ஒரு உதாரணம் வந்து தாவீதை பார்க்கலாம் இல்லையா? சவுல் ராஜா அவருக்கு விரோதமா எழுந்துட்டாரு, சாவடிக்கணும்னு பார்த்துட்டே இருக்கிறாருங்க. இவருக்கு வந்து சவுல வந்து சந்தர்ப்பங்கள் கிடைக்குதுங்க, ஆனாலும் விட்டுறாருங்க. அவரோட எண்ணம் என்ன வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனால அபிஷேகம் பட்ட மனிதன் மேல நான் எப்படி கை வைக்கிறது அப்படின்ட்டு விட்டுறாருங்க. ஒண்ணுமே பண்ணல. இப்படிதான் ஒரு தேவனுடைய பிள்ளை இருக்கணுங்க சரிங்களா? ரிவெஞ்ச் எடுக்கிறது நம்மளுடைய வேலை கிடையாது. தேவன் கையில ஒப்பு கொடுக்கணும். சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள், Psalm chapter 17, 8 and 9.
கண்மணி போல என்னை காத்தருளும்.
ம் ம்
என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கர்களுக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராணனை பகைஞனுக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் கீழ் நிழலிலே என்னை காப்பாற்றும்.
ம் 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 பாத்தீங்களா? நீங்க காப்பாத்துங்க தேவனே. ஏன்னா நிறைய பேர் வந்து சாவடிக்கணும்னு நினைக்கிறாங்க, நீங்க தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்ட்டு தேவன் மேலதான் சார்ந்து இருக்கிறார் அவர். இதுதான் தாவீது ராஜா கிட்ட இருந்த விசுவாசம். அதனால்தான் தேவனுக்கு உகந்த ஒரு பிள்ளையா இருந்தாரு, தேவனுடைய இதயத்துக்கு ஏற்ற மணி அவர் வந்து வாழ்ந்தாருங்க. இதை வந்து நம்ம சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல கூட பார்க்கலாம். Psalm chapter 17 verse 13ல.
கர்த்தாவே, நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை மடங்கும் காட்டியும்.
ம் ம் ம்
கர்த்தாவே, என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும்.
ம் ம் பாத்தீங்களா? நீங்க தப்பு இவங்க. அவரோட நம்பிக்கை பாத்தீங்களா? நீங்க என்ன காப்பாத்துங்க தேவனே, நீங்க வழி நடத்துங்க, நான் போய் அவங்கள வீழ்த்திடுவேன்ட்டு அவர் சொல்ல, நீங்க என்ன காத்தரலங்க. தேவன் மேல எவ்வளவு நம்பிக்கை பாருங்க அவருக்கு. அடுத்த பாடம் நம்ம பார்க்கும்போது இந்த உலகத்துல கடினமான மனதுள்ளகம் வந்து அநேகர் இருக்கிறாங்க இல்லைங்களா? ரொம்ப தவறான வழியில நடக்கிறவங்க, இரக்கத்துக்கு அவங்க கிட்ட வேல்யூ இல்லை, அன்பு காட்டுறது இல்லை இல்லைங்களா? அவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் ஆகணும்னாக்கா எந்த மாதிரி பாவத்தை செய்யணும்னா கூட ரெடியா இருக்கிறாங்க. துணிச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது இப்போ இல்லைங்களா? அந்த டாலரன்ஸ் லெவல் வந்து கம்மியாயிட்டே வருது.
அந்த மாதிரி உலகத்துல நம்ம எப்படி இருக்கணும்னாக்கா, இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும், தாழ்மையா இருக்கணும், மத்தவங்களுக்கு வந்து அன்பு காட்டணும், அவங்க நம்மளை வெறுத்தா கூட நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும். இந்த மாதிரி கேரக்டர் தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 10-12 நம்ம வாசிக்கலாம். Psalm chapter 17 10-12.
அவர்கள் இரக்கமில்லாத இருதயங்களை மூடிக்கொண்டுள்ளனர்.
ம்
அவர்கள் வாய் அகங்காரமாய் பேசுகிறது.
ம்
அவர்கள் இப்பொழுது எங்கள் அடிகளை சூழ்ந்துள்ளனர்.
ம் ம்
எங்களை தரையிலே விழுவதற்கு அவர்கள் கண்களை சாய்த்துள்ளனர்.
ம்
அவர் கிழிக்க ஆவலாக இருக்கும் சிங்கம் போலவும் மறைவிடத்தில் பதுங்கும் இளம் சிங்கம் போலவும் இருக்கிறார்.
ம் பாத்தீங்களா, பதுங்கி இருக்கிற சிங்கம் போல வந்து துன்மார்க்கர் வந்து இருக்கிறாங்க. பண்றதெல்லாம் அந்த அளவுக்கு கொடூரமான விஷயம். எதிர்த்து நிக்கிறாங்க தாவீது ராஜாக்கு விரோதமா. ஆனா இவர் வந்து நீதியின் வழியில அவர் நடக்கிறாருங்க, தவறான வழியில அவர் நடக்கலைங்க. பேட் பீப்புளோட எக்ஸாம்பிளை வந்து அவர் எடுத்துக்கலங்க இல்லைங்களா? அவங்களோட லைஃப் வந்து அவருக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸா ஆகல இல்லைங்களா? நம்மளை சுத்தி எவ்வளவு தவறான மனிதர்கள் இருந்தாலுமே நம்ம இயேசு கிறிஸ்துவை தான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு வாழணும் இல்லைங்களா? நிறைய தடவை நம்மளுக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வரங்க, நம்ம ஏன் அவங்கள போல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அந்த மாதிரி வழியில நம்ம நடக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. ரொம்ப ரொம்ப நீதியின் வழியில நடக்கும் தேவன் எதிர்பார்க்கிறாருங்க. ஆறாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது, இந்த உலகத்துல நமக்கு வருகின்ற சக்சஸ், அந்த வெற்றிகள் இருக்குது பாருங்க, அது நிரந்தரம் அல்ல, அது வந்து தற்காலிகமானது, டெம்பரரிங்க சரிங்களா? அதற்காகவே நம்ம ரொம்ப பிரயாசப்பட்டு இருக்கிற டைம் எல்லாம் அதுக்காக வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. டெம்பரரின்ற அந்த ஒரு மைண்ட் செட் நமக்குள்ள எப்போதுமே இருக்கணும். ஏன்னா நம்ம டைம் எல்லாம் அதுக்காக தான் வந்து ஸ்பெண்ட் பண்றோம். அநேகமா 90% அதுக்காக தான் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்றோம் இல்லைங்களா? நம்ம படிச்ச படிப்போ சரி, நம்ம இந்த உலகத்துல அக்வயர் பண்ண ஸ்கில்லு, டேலண்ட், சொத்துக்கள் எதுவுமே வந்து நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு வந்து உதவாது. தேவனுக்காக நம்ம என்ன செய்யறோம் அதுதான் வந்து நம்ம பின் செல்ல போகுது. தேவனுக்காக நம்ம செய்த நற்கிரியைகள் அதுதான் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுதுங்க, வேற எதுவுமே கிடையாது. சோ தேவனுக்காக நம்ம என்ன பண்றோம் அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம லைஃப்ல. சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 14வது வசனம், Psalm chapter 17:14.
மனுஷருடைய கைக்கு இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்புவியும்.
ம் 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 ஆ
அவர்கள் வயிற்றை உமது தீவிரத்தினால் நிரப்புகிறீர்.
ம் ம் ம்
அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருட்களை தங்கள் குழந்தைகளுக்கு வைத்திருக்கிறார்கள்.
ம் ஆ ஆ பாத்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா சொத்துக்களை சேர்க்கிறாங்க, மீதியானதை பசங்களுக்காக வைக்கிறாங்க. ஸோ அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அவங்க உயிரோட இருக்கும், அதை வச்சு அவங்க வாழ்ந்துட்டு மறிக்கலாம், அவ்வளவுதான். இதனால தேவனுக்காக எதுனா மகிமைக்குதா? இல்ல. ஆனா அதே விஷயத்த தேவனோட ஊழியத்துக்காகவும் தேவனுக்காகவும் நம்ம ஏதாவது பண்ணணும்னு வச்சுங்களேன், அதுல மகிமை உண்டு. நம்மள உலகத்தார் போல இருக்கக்கூடாதுங்க. அவங்க அந்த வேர்ல்ட்லி பேஷன்ஸ்க்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த உலகத்துல நான் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், மத்தவங்க எல்லாருமே வந்து என்னை பார்க்கணும், நல்ல வீடுகளை கட்டணும் அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் Bible ல ஒருத்தர் இருந்தார் இல்லைங்களா, நல்லா என்ஜாய் பண்ண லைஃப்லன்னு நினைச்சாருங்க இல்லைங்களா. இன்னைக்கு ராத்திரி உன்னோட உயிரை நான் எடுத்துட்டா நீ என்ன பண்ணுவேன்ட்டு தேவன் கேட்கிறாரு. அந்த நிலையில நம்ம வந்து இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில அல்டிமேட் சாட்டிஸ்பாக்சன், அந்த மன திருப்தி தேவனுக்குள்ளதான் நம்மளுக்கு வந்து கிடைக்கணும். தேவன் சார்ந்த விஷயங்கள் மூலியமா தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கணுங்க. உலக விஷயங்களை கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து பாவ வழியில இருக்கிறோம்னு அர்த்தம். We have to be satisfied in God. நம்ம தேவனுக்குள்ளதான் அந்த சந்தோஷத்தை, அல்டிமேட் சந்தோஷத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். சமாதானமா அவருக்குள்ளதான் இருக்குது. உலகத்துல நமக்கு சமாதானம் கிடைக்கும்னு நம்ம சுத்திட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நிச்சயமா கிடைக்காது இல்லைங்களா. இதற்காக என்னென்ன விஷயங்கள் பண்றாருங்க, அதெல்லாம் வந்து மூடத்தனமான விஷயம். தேவனுக்குள்ள நம்மளுக்கு வருது பாருங்க, அங்கதான் சந்தோஷம் சமாதானம் நமக்கு கிடைக்கும் சகோதரர். இதை வந்து நம்ம மறந்துடவே கூடாதுங்க. சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல நம்ம பார்க்கலாங்க. Psalm chapter 17 verse 15ல,
நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். நான் விழிக்கும் பொழுது உமது சாயலால் திருப்தியாவேன்.
அவரோட மன திருப்தி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, resurrectionல தேவனை போல மறுரூபமாகும் போதுதான் அவர் வந்து திருப்தி ஆகுறாருங்க. நம்மளுடைய திருப்தி அதுல இந்த சரீரம் வந்து டெம்பரரியா தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சரீரம். Jesus கிறிஸ்து வந்த பின்பு நம்ம வந்து மறுரூபம் ஆக போகின்றோம், அழியாமையில வந்து வர போகின்றோம் இல்லைங்களா. அவர் இருக்கிற வண்ணமாகவே நம்ம அவரை வந்து தரிசிக்க போகின்றோம். எவ்வளவு பெரிய மகிமை பாத்தீங்களா அது. அதற்காக தான் வந்து நம்ம சந்தோஷப்படணும், அதுலதான் நம்ம வந்து திருப்தி அடையணும். இந்த உலகத்துல நமக்கு 100% மன திருப்தி, சந்தோஷம், சமாதானம் கிடைக்கவே கிடைக்காது. தேவன் கிட்டதான் இருக்குதுங்க அந்த மனமகிழ்ச்சி. அதற்காகவே நம்ம வந்து வாழணுங்க இந்த உலகத்துல சகோதர சகோதரி. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.